ஹலோ வணக்கம் வீவர்ஸ், வடிவுடையம்மன் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எல்லாரும் நீண்ட ஆயுளுடன் சகல சௌபாக்கியமாக இருக்கணும்னு வாழ்த்திட்டு இன்றைக்கி நம்ம வடிவுடையம்மன் சேனலுக்குள்ளே போகிறோம். அதாவது இன்றைக்கி பார்த்திங்கன்னா உச்சிஷ்ட காளியினுடைய மகா காளியினுடைய எந்திரம் இது. இந்த எந்திரம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். அஷ்டமா சித்தியம் செய்யலாம். இம்மிடியேட்டாக வேலை வந்து நம்ம என்ன காரியத்தை நினச்சி செய்கிறோமோ அந்த வேலை வந்து ஆன் the ஸ்பாட்டில் நடக்கும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான எந்திரம் இது. இது நிறைய பேர் அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரி காலகட்டத்தில் எழுதி அதை பிரதிஷ்டை மாதிரி பண்ணி பிராண பிரதிஷ்டை கொடுத்து அந்த காளியினுடைய மூல மந்திரமும் கொடுத்து இதை உச்சரிக்கும் போது அந்த அஷ்டமா சித்தியினுடைய எல்லா வேலையும் இந்த எந்திரத்தை வச்சு செய்யலாம். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான இது இந்த எந்திரம். இது வந்து ரொம்ப ரேரு. அந்த ஓலைச்சுவடியிலேருந்து தான் நம்ம எடுத்திருக்கோம். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் விவர்ஸ். இந்த காளியினுடைய மந்திரங்கள்லாம் உச்சரிக்கும் போது அதாவது பார்த்திங்கன்னா இந்த மயான சாம்பலுடைய அந்த சாம்பலை எடுத்து உடம்பு உடல் ஃபுல்லாக பூசி அதுக்கப்புறம் மந்திரம் ஜபிக்கும்போது காளியே வந்து உடலில் இறங்கி வாக்கு சொல்ல ஆரம்பிக்கும். இல்லைங்க எனக்கு மயானத்துக்கு போகிறதுக்கு பயமாக இருக்குது, மயான சாம்பல் எடுக்க பயமாக இருக்குது அப்படின்றவங்க நாட்டு மருந்து கடையில் பார்த்திங்கன்னா சிலா சித்த பஸ்பம் அப்படின்னு ஒன்று கிடைக்கும். அதுவும் அந்த மயான சா அது வந்து ஒரு மருந்துக்காக உபயோகப்படுத்துவாங்க. அதை வந்து விபூதியில் கலந்து நம்ம வந்து நெத்தியில் உடல் பூரா பூசிட்டு அமாவாசை இரவு பதினோரு மணிக்கு மேலே ஜெபிக்கும்போது நீங்களே கண் கூட ஒரு வைப்ரேஷன் ஆகிறத பார்க்க முடியும். இந்த எந்திரத்தையும் எழுதி வேப்ப எண்ணெயில் தீபம் போட்டு அதுக்கப்புறம் இந்த காளியை பிரதிஷ்டை பண்ணி உச்சரிக்கும் போது அவ்வளோ பவராக வேலை செய்யும். வசியம் பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம், அஷ்டமா சித்தியம் பண்ண முடியும் இந்த எந்திரத்தை. காளியின் உச்சிஷ்ட காளியினுடைய எந்திரம் இது ரொம்ப ரேரு. நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷே ரொம்ப நன்றி வியூவர்ஸ்.